Welcome to trending market magi. நம்ம ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையில் கனரா பேங்க் ஆப்போசிட்லேயே நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்ம ஷாப் இருக்குது. நம்ம ஷாப்புக்கு ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், லைவாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது காண்டாக்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம குரூப்னுடைய டி டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா லிங்க் இருக்குது, அதில் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கல்யாணி காட்டன் சாரீ தான் வந்து பார்க்க போகிறோம். கல்யாணி காட்டன் சாரிலேயே டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சாரீஸ் வந்து இருக்குது. சில்வர் ஜெரி இருக்குது, காப்பர் ஜெரி இருக்குது, டவர் டிசைன் இருக்குது. இதுமாரி நிறைய வெரைட்டியில் நம்மகிட்ட சேரீ இருக்குது. நம்ம வந்து இந்த கல்யாணி காட்டனில் மயில் டிசைனில் வந்து இன்றைக்கி வந்து நம்ம சேரீ பார்க்குறோம். பாடி ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக புட்டாஸ் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பல்லு டிசைன். பல்லு வந்து கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும். எல் மேக்ஸிமம் எல்லா சாரியிலுமே பல்லு கான்ட்ராஸ்ட்டாக வேணுனாலும் இருக்குது, ப்ளைனாக வேணுனாலும் இருக்குது. அப்படியே ரன்னிங்காகவும் நம்ம சேரீலேயே வந்து கான்ட்ராஸ்ட் இல்லாமல் ரன்னிங்காகவும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து பல்லுவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மயில் டிசைனில் வந்துருங்க.
ஓகேங்க. இது ஒரு டிசைன் தான் இருக்குங்களா? இல்லை நிறைய டிசைன் இருக்குங்களா?
இதுலேயே வந்து நிறைய டிசைன் இருக்குங்க. மயில் டிசைனில் இருக்குங்க, மாங்காய் டிசைன்ஸில் இருக்குது, இதுலேயே டவர் டிசைனில் இருக்குது.
ம்.
இந்த மயிலே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இப்போ தோகை வந்து கீழே போட்ட மாதிரி இருக்குது, அடுத்து தோகை விரிஞ்ச மாதிரி இருக்கும்.
ஓ
அது மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸான மயில்ஸ் வந்து இருக்குங்க. டபுள் சைடு பார்டர் வந்துருங்க. ப்ளவுஸ் வந்து எல்லா இதுலேயுமே ப்ளவுஸ் வந்து ரன்னிங்காக வந்துருங்க. இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் வந்துடும். டசல் ஒர்க்கு பண்ணியிருக்குங்க. எல்லா சைடுலுமே டசல் ஒர்க்கோடு இருக்குங்க. இது இது பார்த்தீங்கன்னா சாரீங்க. சாரியில் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக புட்டாஸ் வந்து வந்துருங்க கிராண்ட் ஒர்க்கில்.
ஓகேங்க.
சாரீ உடம்பு ஃபுல்லுமே இந்த மாதிரி புட்டாஸில் வந்துடுங்க. நம்ம வந்து சிங்கிள் சாரீனாலுமே வேர்ல்டு ஃபுல்லாக வந்து கொரியர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஒரு சாரீனாலுமே எடுத்துக்கலாம். நம்ம ஹோல்சேலாக வேணாலும் எடுத்துக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. யூனிஃபார்ம் சாரியும் எடுத்துக்கலாம். பத்து சாரி, இருபது சாரி, அந்த மாதிரி எவ்வளோ சாரினாலும் யூனிஃபார்மாகவும் எடுத்துக்கலாம்.
ஓகேங்க. நீங்கள் எப்படிங்க வந்து நம்மளுக்கு பார்சல் பண்ணி விடுவீங்க? அந்த ப்ராசஸ் எப்படிங்க இருக்கும்?
நம்ம வந்து கொரியர் போட்டு வச்சுருங்க. நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக எஸ்டி கொரியர் போட்டுக்கலாங்க. வேர்ல்டு வைடில் நம்மகிட்ட உலகம் பூரா அனுப்புகிற அளவுக்கு நம்மகிட்ட ஸ்பெசிலிட்டி இருக்குங்க, பார்சல் சர்வீஸ்.
ஓகேங்க. வேர்ல்டு வேறு கண்ட்ரிக்கு அனுப்பணுன்னா நீங்கள் எந்த பார்சல் மூலியமாங்க அனுப்புவீங்க?
நாம் யூஜி பிளஸ், பெஸ்ட் வே இந்த மாதிரி கொரியர் கொரியர் கம்பெனிஸ் இருக்குங்க. அதை வந்து டிஸ்பேச் பண்ணிக்கலாம். வேர்ல்டு வைடில் ஒரு சாரினாலுமே நம்ம வந்து வாங்கிக்கலாம். இப்போ வந்து ஒரு சாரி எடுத்தாலுமே நம்ம வந்து ஹோல்சேல் ப்ரைஸு கொடுத்துட்ருக்குங்க.
ஓகேங்க.
ஏழ்நூறுரூவா ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தாங்க சாரியோடைய ப்ரைஸு.
உங்களால் எப்படிங்க அப்படி குறைஞ்ச விலைக்கு கொடுக்க முடியுது?
நம்மளே சொந்தமாக உற்பத்தி பண்ணுறதுனால சாரி வந்து மேனுஃபேக்சரிங் ப்ரைஸுக்கு நம்மளால் கொடுக்க முடியுங்க.
ஓகேங்க. நெ.